துதித்திடு, ஜெபித்திடு, மகிழ்ந்திடு, ஆடிடு, அபிஷேகத்தாலே நிரம்பிடு. அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லே அல்லேலூயா, அல்லேலூயா.
I will make myself yet more contemptible than this, and I will be abased in your eyes. Second Samuel six twenty-two.
துதித்து துதித்து தாவீது ஆராதித்தது போல ஆவியாலே நிரம்பி ஆராதிப்போமே. துதித்து துதித்து தாவீது ஆராதித்தது போல ஆவியாலே நிரம்பி ஆராதிப்போமே. ஆராதிப்போமே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். Praise the Lord Jesus Christ. தாவீதை போல நடனமாடி அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். தாவீதை போல நடனமாடி அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். எஸ், இன்னைக்கு யாரை பத்தி சொல்றேன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? எஸ், தாவீதே தான். தாவீது நடனமாடி ஸ்தோத்தரிச்சார். அவருக்கு நிறைய ஜெபங்கள், அவர் தாவீதை மட்டும் எடுத்தோம்னா அவருடைய ஜெபங்கள்ல வகை வகையா சொல்லலாம். மன்னிப்பின் ஜெபம், ஆராதனை ஜெபம், நடனமாடின ஜெபம், போற்றுதலின் ஜெபம், அப்புறம் என்ன அஹ் பிறருக்கான ஜெபம், பிறருக்காக பரிந்து பேசுகிற ஜெபம், இறை வார்த்தையில மட்டும் இருக்கிற ஜெபம், இப்படியாக அந்த திருப்பாடல் முழுவதுமாக ஜெபம் ஜெபம் வரும். ஆனா நான் இப்பொழுது தேர்ந்து கொண்டது தாவீது ஆண்டவர் முன்பாக மகிழ்ச்சியோடு துதித்து ஆர்ப்பரித்து நடனமாடி சென்றது. ஏன் தெரியுமா? திருப்பாடலாசிரியர் நூற்றி நாற்பத்தி ஏழு பனிரெண்டுல இப்படியா படிக்கிறோம். எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக, சியோனே உன் கடவுளை புகழ்வாயாக. இந்த போற்றுதலும் புகழ்தலும் எப்படி ஆடணும் சொல்லி திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஒன்பது மூணுல தாவீது சொல்கிறார். எப்படி? நடனம் செய்து அவரது பெயரை போற்றுவார்களாக, மத்தளம் கொட்டி யாழ் இசைத்து அவரை புகழ்ந்து பாடுவார்களாக. இது தாவீது வெறும் வார்த்தையில சொல்லி எழுதி முடிச்சிட்டாரா? இல்லைங்க, அவர் வாழ்க்கையில அப்படி ஆராதித்து நமக்கு காமிச்சிருக்காரு. எடுத்துக்கோங்க, இரண்டாவது சாமுவேல் ஆறாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனத்தை இப்படி படிக்கிறோம். தாவீதும் இஸ்ராயல் வீட்டார் அனைவரும் தேவதாரு மரத்தலான இசை கருவிகளோடும் யாழ், வீணை, சுரமண்டலம், மேளம், தாளம் ஆகியவற்றோடும் ஆண்டவருக்கு முன்பாக ஆடி பாடிக்கொண்டே வந்தனர். ஹல்லேலூயா.
அப்ப நம்ம ஆடுறது தப்பா? அவர் முன்பாக பாடுறது தப்பா? நிச்சயமா இல்லை. அவருக்கு விருப்பமானதுதான். பிள்ளைகள் மகிழ்ச்சியோடு இருக்கும்போது உங்களை அறியாமே நான் யோசிச்சு பாருங்களேன், நான் ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் பாக்குறீங்க, ஒரு ஒலிம்பிக் கேம்ஸே பாக்குறீங்க, இல்லை ஏதோ ஒரு கேம்ஸ் பாக்குறீங்க, அவங்க ஜெயிச்சிட்ட அப்புறமா உடனே என்ன செய்யறாங்க, யான்னு கத்துறாங்க. அது ஒரு ஆட்டம் தாங்க, ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம். அப்ப என்ன ஆகுது? உடல் முழுதும் அசைவாடுது, ஒரு சந்தோஷத்துல பொங்கி எழுது. அதே மாதிரிதான் ஆண்டவருடைய பிரசன்னத்துல நான் இருக்கிறேன், ஆண்டவருடைய அவருக்கு முன்பாக என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறாரு, வெற்றியின் பாடல் தான் அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டிக் என்ன வரும்? ஒரு துதியின் நடனம் வருகிறது. ஹல்லேலூயா. இதேதான் மிரியம் என்ன செஞ்சாங்க? நடனம் ஆடி கடவுளுக்கு நன்றி செலுத்தினாங்க. மிரியம் யார் தெரியுமில்ல? நம்ம மோயிசனுடைய சகோதரி. அதே போல மோயிசன் எப்படி அந்த செங்கடல் நடுவே நடந்து செல்லும் போது, மக்கள் எல்லாம் நடந்து செல்லும் போது எப்படி ஓடி இருப்பாங்க? அந்த சமூகத்திற்கு முன்பாக ஆண்டுடைய இறை பிரசனம் அவரை நடத்தி சென்றது. பின்னாடி பார்வோன் வந்தாலும் ஆனா முன்னாடி இருக்கும் ஆண்டவரை மட்டும் தரிசித்தவர்களாய் மகிழ்ச்சியோடு, வெற்றியோடு, ஆர்ப்பாட்டத்தோடு ஆர்ப்பரித்து போயிருப்பாங்க. அதே போல இங்க தாவீது எப்படி போறாரு பாருங்க. ரெண்டு சாமுவேல் ஆறு பதினான்கு. நார்பட்டால் நெய்யப்பட்ட ஏபோத்தை அணிந்து கொண்டு தாவீது தம் முழு வலிமையோடு ஆண்டவர் முன்பாக நடனமாடிக்கொண்டிருந்தார். தாவீதும் இஸ்ராயேல் வீட்டார் அனைவரும் ஆரவாரத்தோடும் எக்கால முழக்கத்தோடும் ஆண்டவரின் பேழையை கொண்டு வந்தார்கள். Praise the Lord. இப்படியாக நம் ஜெபங்கள் மகிழ்ச்சியின் ஜெபங்களாய் இருக்கணும். ஆடலோடும் பாடலோடும் ஆர்ப்பரித்து முழு வலிமையோடு ஆண்டவரை மெய் மறந்து ஆராதிக்கணும். இது உங்க தனி ஜெபமா நீங்க வச்சிருக்கலாம். இன்னுமே உற்சாகத்தோடு ஜெபிக்கிறதற்கு, அந்த இறை பிரசனத்தை நான் அனுபவிக்கிறதுக்கு. அமைதியான ஜெபமும் ஜெபந்தான், பாடலோடு ஆடி பாடி ஜெபிப்பதும் ஜெபம்தான். சரியா? இப்படி நினைக்கிறவங்க ஐயோ இது என்ன, இது ஒரே டான்ஸா கூத்தா அப்படின்னு நினைக்க கூடாது. அதே நேரத்துல அமைதியான ஜெபம் ஜெபிக்க ஜெபிக்கிறவங்களை பார்த்து இவங்க ஏன் எப்படி அமைதியா உட்காந்து ஜெபிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஜெபிக்க சொல்லக்கூடாது. ரெண்டுலையுமே பவர் இருக்கு. அமைதியில ஆண்டவரோடு இறை பிரசனத்தை அனுபவித்து ஜெபிக்கலாம். அதே போல நம்ம ஆராதித்து ஜெபிக்கும் போது பாடலோடு வலிமையோடு ஜெபிக்கும் போதும் இறை பிரசனத்தை உணரலாம்.
ஸோ மெடிடேஷன், சைலண்ட் ப்ரேயர், இன்னும் ஆண்டவரோடு பேசுவது, அவரோடு ஐக்கியமாகுவதற்கு, அவர் சொல்வதை நாம் கேட்க நம் மனநிலையை பக்குவப்படுத்தி அமைதிப்படுத்தி கேட்பது. திருப்பாடல் நாற்பத்தி ஆறு பத்துல சொன்னது போல, அமைதி கொண்டு நானே கடவுள் என்பதை உணர்ந்து கொள். ஸோ அவரை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணத்தில் அமைதியின் ஜெபம். இப்ப நம்ம ஜெபிக்கலாமா? நன்றி ஆண்டவரே. தாவீதை போல நடனமாடி மகிழ்ச்சியோடு ஆரவாரத்தோடு வெற்றியின் பாடலாக பாடி நாங்கள் உம்மை ஆராதிக்க எங்களுக்கு கற்றுத்தாங்கப்பா. இதே அதே போல ஆண்டவரே, உம்மை நாங்கள் அமைதியில் தரிசிக்கவும் எங்களுக்கு கற்றுத்தாங்க, ஜெபிக்க எங்களுக்கு கற்றுத்தாங்கப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் உமது கரங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அவர் தேவைகளை சந்தியும், நல்ல உடல் சுகத்தையும் பலத்தையும் தந்து அவர்களை மேன்மைப்படுத்தும். அன்பு தெய்வ தாயே மாதமா, உங்க மாசற்ற இதயத்திற்குள்ளாக இதோ இவர்கள் அனைவரையும் அர்ப்பணித்து செபிக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.
Thank you, Jesus. Ave Maria, Ave Maria.
Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பீஸ்.